எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். குளோபல் மார்க்கெட்டை பொறுத்த வரையும் பெரிய மூவ்ஸ்லாம் எதுவும் இல்லை. வெள்ளிக்கிழமை ஒரு நார்மல் மார்க்கெட்டு தான், ஃப்ளாட் மார்க்கெட்டு தான். பட் ஸ்டில் நம்ம மார்க்கெட்டுக்கு ஒரு சின்ன பாசிட்டிவ் ஓப்பனிங் இருந்துச்சு. மார்க்கெட் பாசிட்டிவ் ஓப்பன் ஆகி இனிஷியலாக நிஃப்டி லைட்டாக அப் சைடில் போச்சு. பட் அதுக்கப்புறம் கம்ப்ளீட் கன்சாலிடேஷனில் வந்துருச்சு. கடைசியாக லைட்டாக அப் சைடில் போகிற மாதிரி இருந்துச்சு, அதுவும் கீழே வந்துருச்சு. நிஃப்டியை பொறுத்த வரையும் ஒரு டீசெண்டான கன்சாலிடேஷன் டே தான். ரீசெண்ட் டேஸில் நல்லா மூவ் ஆயிருச்சு மார்க்கெட்டு. ஸோ கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்கு. Bank Nifty gap up open ஆனதுக்கப்புறம் ஸ்லோவாக இருந்துச்சு மார்க்கெட்டு, ஒரு ரேஞ்ச் பவுண்ட்குள்ளேயே இருந்துச்சு. சடனாக ஒரு அப்சைடில் பிரேக் அவுட் ஆகி ஒரு மாதிரி போன மாதிரி இருந்துச்சு. பட் திரும்பி செல்லிங் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். அதுவும் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு கீழே தான், டேவோட ஹையில் க்ளோஸ் ஆகாமல். பட் மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. நல்ல ஒரு ரீசெண்ட் டேஸில் அப் ட்ரெண்ட் கொடுத்துச்சு. மார்க்கெட் ஜஸ்ட் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் ஒரு சைடில் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்தியா விக்ஸ் கொஞ்சம் ஒரு ஏழு பர்சன்டேஜ் ஏறி இருக்குது. யூஸ்வலாக இந்தியா விக்ஸ் அப்சைடில் ஏறுறது லைக் வெரி ரேர் தான். பட் இப்போ ஏறி இருக்குது அப்படின்னா அப்சைடில் ஃபியர் மாறுது டவுன் சைடில் இருந்து, வேறு ஒன்றும் கிடையாது. மார்க்கெட்டு மேலே போகிறது யாருன்னா பயப்படலாம். ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. பட் இது ஏறுறதுனால மார்க்கெட் கீழே விழுந்துடணும் அப்படின்ற மாதிரி அவசியம்லாம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட் ஃபியர், அவ்வளோதான். யூஸ்வலாக மார்க்கெட்டு கீழே விழுந்தோடனே விக்ஸ் சரசரன்னு ஏ ஏறும். உடனே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாளைக்கே விக்ஸ் கிராஷ் ஆகிட்டு மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி தான். ஈவன் நாளைக்கே கூட இந்த விக்ஸ் கிராஷ் ஆகிட்டு திரும்பியும் மார்க்கெட் அப் சைடில் பயம் குறைஞ்சி மேலே போகலாம். ஸோ இதை வந்து ஒரு பெரிய ஒரு இண்டிகேட்டராக எடுக்க முடியாது. பட் ஸ்டில் இன்னைக்கியோட சினாரியோக்கு இது ஒரு ஃபியர் இண்டிகேட்டர். இன்னைக்கு கொஞ்சம் ஃபியர் இருந்திருக்கு அப் சைடில், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட்டு ப்ரீமியம்ஸு. ப்ரீமியம்ஸ் நிஃப்டியை பொறுத்த வரையும் வீக்லி ப்ரீமியம்ஸ் காலைல ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, ஒரு மாதிரி ஸ்பைக்ஸ் போகிற மாதிரி தான் தெரிஞ்சுது. பட் அதுக்கப்புறம் ஒரு லீனியர் டிகே, டீசெண்டான டிகே தான் எண்ட் ஆஃப் the டே வரையும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் நல்ல லீனியர் டிகே இருந்துச்சு பன்னெண்டரை மணிக்கு வரையும். பன்னெண்டரை மணிக்கு மேலே பேங்க் நிஃப்டியில் என்ன பிரச்சனைன்னு தெரியல. பேங்க் நிஃப்டி ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுதுன்னு எனக்கு தெரியல. லாஸ்ட் வீக் பேங்க் நிஃப்டியோட ப்ரீமியம் மண்டே க்ளோசிங் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி நாலு ரூபா, இன்றைக்கி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஆல்மோஸ்ட்டு அறநூறுவா கிட்ட போயிருச்சு மூணு மணிக்கு போல். எதுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நூறு பாயிண்ட் கிட்ட ஸ்பைக் வந்துச்சு தெரில. ரீசெண்ட் டேஸில் நான் இந்த மாதிரி பார்த்ததில்ல. ஸோ ஸ்பைக்ஸ் கொஞ்சம் கடைசியில் ஹெவியாக இருந்துச்சு, ஏன்னு தெரியல. ஏதாவது ஈவெண்ட் இருக்கானோன்னு தெரில. இது இந்த வீக்கில் மட்டும் கிடையாது, பேங்க் நிஃப்டியில் இருக்க எல்லா வீக்லேயும் இந்த மாதிரி ப்ரீமியம் கொஞ்சம் ரெகுலர் பேட்டர்னோட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஈவன் லாஸ்ட் வீக்லாம் ஈவெண்ட்டை ஃபேஸ் பண்ணுற மாதிரி சினாரியோஸ் இருந்துச்சு. அப்பயோட இப்போ எனக்கு ப்ரீமியம் அதிகமாக தெரியுது. சம்திங் ராங் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா விக்ஸ் வேறு ஒரு சைடில் ஏறிக்கிட்டு இருக்கு, பேங்க் நிஃப்டியில் ப்ரீமியம் ஸ்பைக் ஆகிட்டு இருக்கு ஐவி. ஸோ என்னன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏதாவது நம்மளுக்கு தெரியாதது திடீர்னு வரப்போதா அப்படின்றது தெரில. மோஸ்ட்லி அது வருது அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த ரெண்டு நாள்லேயே நடக்கணும். ஏன்னா கரண்ட் வீக்கோட பிஹேவியர், ப்ரீமியம் பிஹேவியர் தான் நெக்ஸ்ட் வீக்லேயும் இருக்குது. ஸோ அப்போனா கரண்ட் வீக்கும் அதை ஃபேஸ் பண்ண போகுது அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. மோஸ்ட்லி மார்க்கெட் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் மூவ் ஆகலாம் அப்படின்ற மாதிரி தெரியுது. பட் எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா ஈவெண்ட் நேரத்துலேயே நம்ம ரெண்டு பர்சன்டேஜ் மூவ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. பட் ஸ்டில் ப்ரீமியம் ஏதோ இண்டிகேட் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது, ஏதோ ராங்காக தெரியுது. ஏன்னா இந்த ப்ரைஸிங் இருக்கக்கூடாது. ஸோ பார்ப்போம்.
நெக்ஸ்ட்டு பொசிஷன், இன்னைக்கு ஒரு சின்ன பொசிஷன் எடுத்தேன். அது ஒன்றும் பெரிய ஒர்த்தாலாம் இல்லை. பட்டு கரண்ட் வீக்கில் கரண்ட் வீக்கில் சாரி பேங்க் எக்ஸில் பை பண்ணேன். சும்மா எட்ஜஸை பை பண்ணிட்டு பேங்க் நிஃப்டியை செல் பண்ணி வச்சுருந்தேன். பட்டு நம்ம நல்ல நேரத்துக்கு கரெக்டாக நான் பன்னெண்டு இருபத்தி மூணுக்கு நாற்பத்தி மூணுக்கு எடுத்தேன்னு நினைக்கிறேன். ஸோ பன்னெண்டு நாற்பத்தி மூணுக்கு நான் எடுத்த உடனேயும் நல்லா ஸ்பைக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக பன்னெண்டு நாற்பத்தி மூணு நான் எடுக்கும்போது லோவில் இருந்துச்சு. நான் எடுத்த உடனே ப்ரீமியம் ஸ்பைக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் இந்த பொசிஷன் ஒரு பத்தாயிரரூவா லாஸுக்கு போயிருச்சு. பட் ஸ்டில் சின்ன குவான்டிட்டி தான். நான் பை பண்ணது ரெண்டுமே ஜீரோ ஆயிருச்சு. அதில் ஒரு அஞ்சாயிரரூவா லாஸு, ஸ்பைக் ஆனது இது ஒரு அஞ்சாயிரரூவா லாஸு, அப்படி இப்படி ஒரு பத்தாயிரரூவா லாஸ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் கடைசியில் ஒரு கிராஸ் ட்ரேட் எடுத்திருக்கேன். ஸோ இதுவும் இதில் வந்து bank Nifty sell, sorry bank X sell, bank Nifty வந்து பையு. இதுவும் ரொம்ப பெரிய குவான்டிட்டிலாம் இல்லை, ஒரு சின்ன குவான்டிட்டி தான். இது கடைசியில் எடுத்தனால அது பிட்டிங்கில் விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு நாலாயிரரூவா லாஸ் காமிக்குது. பட் இந்த பொசிஷன் கடைசி நிமிஷம் தான் எடுத்தேன். எதுவும் லாஸ்ட்லலாம் எதுவும் கிடையாது. இது ஜஸ்ட் பிட்டிங்கில். ஆக்சுவலி என்னோட டே லாஸ் பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் ஒரு பத்தாயிரரூவா இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பொசிஷனில். இது ஏழாயிரரூவா கிட்ட கடைசியில் பிட்டிங்கில் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏழாயிரரூவா இல்லை ஒரு ஆறாயிரரூவா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சம்திங் லாஸ்ட்டில் போய்கிட்டு இருக்கு. இதுதான் இன்றைக்கி எடுத்த பொசிஷனு. அதுக்கப்புறம் ஆக்சுவல் பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்குது. ஸோ ஆக்சுவல் பொசிஷன் வந்து ஒரு சம்திங் எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு அஞ்சாயிரரூவா ஆறாயிரரூவா லாஸ்ட்டில் தான் போய்கிட்டு இருக்கு. எதிர்பார்த்த அளவுக்கு இன்னும் பொசிஷன் வரல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன ஆக போகுது அப்படின்னு. இந்த குவான்டிட்டி எடுத்து விட்டுருவோம். ஸோ பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. நாளைக்கும் ஏறிச்சு அப்படின்னா லாஸ் கண்டிப்பாக ஏறத்துக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்கேஸ் இந்த பொசிஷனை நாளைக்கு க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும். இன்கேஸ் ஐவி எதுவும் கிராஷ் ஆகலை அப்படின்னா இந்த பொசிஷன் நாளைக்கு லைட்டாக லாஸில் போக வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம். ஏன்னா நாளைக்கும் ஐவி கிராஷ் ஆகலை அப்படின்னா இன்றைக்கே நல்ல ஒரு ஸ்பைக் பேங்க் நிஃப்டியில். நாளைக்கும் கிராஷ் ஆகலை அப்படின்னா வெயிட் பண்ணி பார்க்கணும். பொசிஷனை முடிஞ்சால் க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போதைக்கு வரையும் பொசிஷன் ஒரு பதினோராயிரரூவா எக்ஸாக்டாக சொல்லணும்னா லாஸ்ட்டில் தான் போயிட்டு இருக்கு போல். ஸோ பதினோராயிரரூவா லாஸ்ட்டில் போயிட்டு இருக்கு பொசிஷன். எப்படி போகுது அப்படின்றத பார்ப்போம். ஆக்சுவலி பதினோராயிரரூவா கிடையாது. இதெல்லாம் எடுத்து விட்டோம் அப்படின்னா இந்த வீக்லி பொசிஷன் வந்து ஆல்மோஸ்ட் கம்மி தான். ஓகே, நாலாயிரரூவா தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ ஆக்சுவல் பொசிஷன் வந்து நாலாயிரரூவா லாஸில் தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இன்ட்ராடேல பண்ணது தான் அந்த ஒரு ஆறாயிரரூவா பேங்க் நிஃப்டியில் லாஸ்ட் நினைக்கிறேன் கிராஸ் ட்ரேடில். ஸோ ஓவராலாக இது இப்படி தான் லாஸ்ட்டில் போய்கிட்டு இருக்கு. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. எந்த ஒரு மாடிஃபிகேஷனும் பண்ணல. ஈவன் கிராஃப்ஸ் பார்த்தீங்கன்னாலும் ஆல்மோஸ்ட் அப்படியே தான் போய்கிட்டு இருக்கு. நம்ம எடுத்தது சம்வேர் இங்கே எடுத்தோம்னு நினைக்கிறேன். எங்கேயோ எடுத்தோம் ஃபஸ்ட்டு நாள் இங்கே சம்வேர் எடுத்தோம்னு நினைக்கிறேன். பன்னெண்டரை மணிக்கு போல் இந்த சார்ட்டில் எடுத்தோம். ஸோ இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி சம்திங் பன்னெண்டுன்னும் போது பன்னெண்டரை சம்திங் போல் எடுத்தோம். எடுத்ததுக்கப்புறம் அடுத்த நாள் அப்படியே கொஞ்சம் ப்ராஃபிட்டில் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. ஒரு ஐம்பதாயிரரூவா கிட்ட நேற்று, நேற்றுன்றதோட இருபதாம் தேதி. இன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக லாஸுக்கு வந்திருக்கு. எடுத்த ப்ரைஸுக்கு ஒரு பத்து ரூபா கிட்ட லாஸ்ட்டில் போய்கிட்டு இருக்கு. வேறு ஒன்றும் பெருசாக கிடையாது. பட் ஸ்டில் ஓகே தான். பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. இப்போதைக்கு எதுவும் பெருசாக அந்த பொசிஷனில் சேஞ்ச் பண்ணுற மாதிரி தெரில. நாளைக்கு ஐவி கிராஷ் ஆச்சுன்னா அதே ப்ராஃபிட்டுக்கு வந்துடும். ஐவி ஸ்பைக் ஆச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு வீக்லி காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். வீக்லி எவ்வளோ நேரம் காப்பாற்றுதோ காப்பாற்றிட்டோம். இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு கேஸில் ஏ இங்கே போச்சு அப்படின்னா ஒரு ஒரு லட்ச ரூபா லாஸ். ஈவன் மார்க்கெட் அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு லட்ச ரூபா லாஸு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, கம்ப்ளீட் ஏஜ் பொசிஷன் தான். ஃபஸ்ட்டு கேஸுக்கு மார்க்கெட் மூணு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ் போனாலும் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் ஒன்றும் பெருசாக பயப்பட வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் லைக் இந்த பொசிஷன் நான் NIFTY பொசிஷன் இது ரொம்ப நாளாக வச்சுட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு மூணு வீக்காக வச்சுட்ருக்கேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் இந்த பொசிஷன் லைட்டாக ஐயோ அம்மான்னு கதற ஆரம்பிச்சிருக்கு. பட் இந்த பொசிஷன் ஒரு நான் அப்பத்துலேருந்து சொன்ன மாதிரி ஒரு ரீசனுக்காக தான் வச்சிருக்கேன் இந்த பொசிஷன். இந்த பொசிஷனில் வர லாஸை என்னால் இங்கே ஸ்க்ரீன்லேருந்து எடுக்க முடியாது. இந்த ஆக்சுவல் லாஸில் ஐம்பதாயிரம் காமிக்குது அப்படின்னா அது இங்கேருந்து வர்றது தான். அதை ஹைட் பண்ணுறதுக்கு எனக்கு வழி கிடையாது. பட் ஸ்டில் இந்த பொசிஷனை அப்படியே ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருப்பேன் இருவேன். ஸோ இது டிசம்பர் பொசிஷன் தான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மோஸ்ட்லி என்னோடய டார்கெட் இந்த பொசிஷனை யூஎஸ் எலெக்ஷன் வரையும் ஹோல்டு பண்ணுறது தான். ஸோ அது வரையும் ஹோல்டு பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இன்கேஸ் மார்க்கெட் ரிவர்ஸில் போச்சுன்னா பிரச்சனை எதுவும் கிடையாது. அப் சைடில் போச்சு அப்படின்னா அப்படியே விட்டு ஜாலியாக வேடிக்கை பார்க்க வேண்டியது தான். MTM LOSS வேறு ஒன்றும் பண்ணுறது கிடையாது. இல்லை அப்படின்னா வீக்லியில் ஏதாவது செல் பண்ணலாம். பட் செல் பண்ணுற அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு சுச்சுவேஷன்ஸ் ஒன்றும் கிடையாது. இந்த பொசிஷனில் ஃபஸ்ட்டு கேஸ் நாளைக்கே தூக்கி சொருவினாலும் எழுபதாயிரரூவா லாஸ் ஆகும்னு நினைக்கிறேன் இருபத்தேழாயிரத்துக்கு போனால். ஸோ எழுபதாயிரரூவா லாஸ்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது, மேனேஜ் பண்ணிக்கலாம். குவான்டிட்டியை பொறுத்த வரையும் கம்மி தான். ஆக்சுவலாக இதை என் போர்ட்ஃபோலியோக்காக வச்சிருக்கேன், வேறு எந்த ஒரு காரணத்துக்காகவும் கிடையாது. ஸோ பார்த்துப்போம் இந்த பொசிஷன் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அந்த டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.